விபூதியை இடும் இடங்கள். முதலாவதாக ஆக்ஞா சக்கரம், அதாவது புருவமத்தி. வாழ்வை ஞானமாகப் பெறுவதற்கு ஆக்ஞா சக்கரத்தில் விபூதி இட வேண்டும். இரண்டாவதாக விசுத்தி சக்கரம், அதாவது தொண்டைக்குழி. இவ்விடத்தில் விபூதியை பூசுவது உங்களை சக்திமிக்கவராக மாற்றும். சக்தி என்றால் உடலளவிலோ யோசிக்கும் திறத்திலோ அல்ல, பல்வேறு வழிகளில் ஒரு மனிதனால் சக்திசாலியாக இருக்க முடியும். உங்கள் சக்தி உறுதி பெறும்போது, மிக வலிமையாக இருக்கும்போது, நீங்கள் இருப்பதே ஒரு சூழ்நிலையை மாற்றும் வல்லமை கொண்டிருக்கும். நீங்கள் ஏதும் செய்யவோ பேசவோ கூட தேவையிராது. நீங்கள் சும்மா அமர்ந்திருந்தாலே அந்த சூழ்நிலை மாறிவிடும். இதுபோன்ற சக்தியால் நீங்கள் வாழ்வை உணர வேண்டுமானால் தொண்டைக்குழியில் விபூதி வைக்க வேண்டும். மூன்றாவதாக அநாகத சக்கரம், அதாவது விலா எலும்புகள் சேருமிடத்தில் நெஞ்சுக்குழியில். இவ்விடத்தில் விபூதி இட்டுக் கொண்டால் வாழ்வை அன்பாக உணர முடியும். இது தவிர இரண்டு காதுமடல்களுக்குப் பின் உள்ள எலும்பின் கீழ் இருக்கும் சிறு குழியிலும் விபூதி வைக்கலாம். மேலும் ஆண்கள் விபூதியை உங்கள் வலது கால் பெருவிரலிலும் வைக்கலாம். பெண்கள் விபூதியை உங்கள் இடது கால் பெருவிரலில் வைக்கலாம். நன்றி மக்களே, மீண்டும் சந்திப்போம்.